வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது சோம்பேறித்தனத்தால் புற்றுநோய் எப்படி உருவாகுதுங்கிறத பற்றி தான். அதுக்கு முன்னே இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். இருபது வருஷத்துக்கு முந்தைய சினிமாவில் பார்த்தா ஹீரோ ஹீரோயின் மீது இரக்கம் வரணும்னா அவங்களுக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. கடைசி சீனில் வாயில ரத்தம் வர இறந்து போவாங்க. ஆனால் இப்போ அந்த நிலைமை கொஞ்சம் மாறி இருக்கு. இருந்தாலும் கூட புற்றுநோயை முழுசா தடை போட இன்னமும் மருந்துகள் உருவாகலன்னு தான் சொல்லணும். ஆனாலும் எப்படி நோய் உருவாகுதுங்கிறத மருத்துவ உலகம் கண்டுபிடிச்சிருக்கு. கேன்சரை கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து நம்ம உடலில் சேர்க்கறது மது, சிகரெட், புகையிலைங்கிற மூணு விரோதிகள் தான்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ இதில் சொகுசு வாழ்க்கையும் சேர்ந்துக்குச்சு. உடம்பு கொஞ்சமும் அழுங்காம குலுங்காம சோம்பல் வாழ்க்கை வாழ்கிற சுகவாசிகளை கேன்சருக்கு ரொம்ப பிடிக்குமாம். சுக வாழ்க்கையும் செல்வ வளமையும் நிறைஞ்ச மேற்கத்திய நாடுகள் இந்த வகை கேன்சரால தான் பாதிக்கப்படுறாங்க. மார்பக புற்றுநோய், புராஸ்டேட், குடல் புற்றுநோய் வர்றதுக்கு இந்த சொகுசு தான் காரணம்னு சொல்றாங்க. அதனால்தான் வளர்ந்த நாடுகளில் இந்த புற்றுநோய் அதிகமாக காணப்படுது. இந்தியா, பாகிஸ்தான், ஆப்பிரிக்கா நாடுகளில் மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்து வர்றதால அங்கேயும் இந்த நோய்கள் இப்போ படுபயங்கரமாக பரவிக்கிட்டு இருக்கு. உடல் பருமனும் உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கையும் தான் இதோட ஆணிவேர். இதோட ஃபாஸ்ட் ஃபுட், பதப்படுத்தப்பட்ட உணவு, சிகரெட் போன்றவையும் சேர்ந்துக்கிட்டா கேன்சர் மிகவும் குதூகலமாகி நம்மை விட்டு விலகாம எப்பவும் நம்ம கூடவே இருக்கும். கேன்சர் கூட வசதியை பார்த்து தான் வருதுங்கிறது எவ்வளவு வினோதமானது. வசதி இல்லாமல் ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு கழுத்து புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய் எல்லாம் வருமாம். இந்தியாவில் முதல்ல இந்த மாதிரியான புற்றுநோய் தான் அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்தியர்களோட வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துகிட்டு இருக்கு. அதனால புற்றுநோயும் மாறிக்கிட்டே வருது. கழுத்து புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய் குறைஞ்சி வசதியானவங்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் போன்றவை அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. சிகரெட் பிடிக்கிறதாலும் உடல் பருமனாலும் மோசமான உணவு பழக்கத்தோடு தொடர்புடைய புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை எகிரி இருக்கிறது. இதுக்கு காரணம் நாம வசதியாக வாழ்றோம் என்பதும் சோம்பலான சொகுசு வாழ்க்கை என்பதும் தான். உலகம் முழுசும் இருக்கிற புற்றுநோய்களில் நாற்பது சதவீதம் வளர்ந்த நாடுகளில் மட்டுமே இருக்கு. அதுலேயும் என்ன ஒரு வினோதம்னா அந்த நாடுகளில் வாழ்கிற மக்கள் எண்ணிக்கை உலக மக்கள் தொகையில் வெறும் பதினைந்து சதவீதம் மட்டுமே. இதை வைத்துதான் சொகுசான சோம்பல் வாழ்க்கை புற்றுநோயை கொண்டு வரும் என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. புற்றுநோய்களில் நிறைய வகைகள் இருந்தாலும் மார்பக புற்றுநோய், நுரையீரல், பெருங்குடல் புற்றுநோய், புராஸ்டேட் புற்றுநோய்கள் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் வளர்ந்த நாடுகளில் வரக்கூடிய புற்றுநோய்கள். கழுத்து, இரைப்பை, கல்லீரல் புற்றுநோய்கள் வளர்ச்சியடையாத நாடுகளில் வரக்கூடியது. இந்த ஏழு வகையான புற்றுநோய்கள் தான் மொத்த புற்றுநோய்களில் அறுபத்தி ரெண்டு சதவீதத்தை பிடிச்சிருக்கு. உணவு பழக்கத்தில் மாற்றமும் நல்ல உடற்பயிற்சியும் இருந்தால் கேன்சரை அண்டவிடாமல் விரட்டி அடிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.